வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போவது திருச்செந்தூர் தல வரலாறு. திருச்செந்தூர் வரலாற்றை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இது எங்கே இருக்குன்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முருகப்பெருமானின் 6 படை வீடுகளுள் 2ஆம் படை வீடாகும் திருச்செந்தூர். இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மன் என்னும் அசுரனை வென்ற பின் சிவபெருமானை 5 லிங்க வடிவில் வைத்து வழிபட்டாராம். அலைகளில் வந்து புரளும் கடற்கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் வரலாறு தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். திருச்செந்தூர் போக முடியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகரோட அருள் இருந்தால் மட்டும்தான், முருகர் மனசு வைத்தால் மட்டும்தான் நாம் அந்த திருத்தல மண்ணை மிதிக்கக்கூட முடியும். திருச்செந்தூர் வரலாற்றில் 150 அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபெருமானுக்கு பூஜை செய்தாராம். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கின்றார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கின்றது. இவருக்கு முதல் தீப ஆராதனை காட்டிய பின்னரே முருகனுக்கு தீப ஆராதனை நடக்குமா. சண்முக சந்நிதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீப ஆராதனை ஒளியில் மட்டும்தான் நம்ம அந்த லிங்கத்தை பார்க்க முடியும். முருகன் சந்நிதிக்கு வலப்புறம் பஞ்சலிங்க சன்னதி இருக்குது. திருச்செந்தூர் முருகன் சந்நிதியில மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி அவர் அருள் பாவிக்கின்றார்.
பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தில் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும்தான் இந்த வாசல் திறக்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்பு? முருகனுக்குரிய அறுபடை வீடுகளுள் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையில் பிற 5 கோவில்களும் மலை கோயிலாக அமைந்துள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்கு. இந்த குகைக்கு முன் உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முகம் விலாசம் என்னும் மண்டலம் 120 அடி உயரத்தில் 60 அடி அகலமும் கொண்டது. 124 தூண்கள் இதை தாங்கி கொண்டு இருக்கும். இந்த கோவிலுக்கு சிறப்பு என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, எல்லா வித பிரச்சனைக்கும் திருச்செந்தூர் போய் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாவே நம்ம பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல பறந்து விடுங்க. ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்றவங்க இந்த திருக்கோவிலில் போய் வந்தாவே அவங்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். முருகரை நம்ம நம்பி தினைக்கும் காலை மாலை, முடியலைன்னா காலை மட்டுமே முருகரை நம்ம நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சு கந்த சஷ்டி கவசம் தினமும் படிச்சுட்டு நம்ம வந்தோம்னா நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நம் நினைக்கிற அத்தனை காரியம் நிச்சயமாக கைகூடும். அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை வளம் பெறும் சகல வித சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.